Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்திக்.
சார், நேற்று என்எஸ்சி வந்து 114 புள்ளிகள் அதிகரிச்சு 24,461க்கு முடிஞ்சிருக்கு. பிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 294 புள்ளிகள் அதிகரிச்சு 80,796 அப்படிங்கிறதுல முடிஞ்சிருக்கு சார். ஒரு ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்?
ஆமாம், ஓகே. ஸோ நம்ம எதிர்பார்த்த அந்த ஷூட்டிங் ஸ்டாருக்கு அவ்வளோ இம்பேக்ட் வரல. கொஞ்சம் கம்ப்ரஸ்டாக இருந்தாலும் ப்ரைஸ் வந்து அதை இண்டெக்ஸ் வந்து எப்படியாவது அந்த ப்ரைஸை வந்து இரண்டு பாசிட்டிவ் சைடில் நமக்கு ஒரு உற்சாகத்தை தருகின்ற ஒரு பாசிட்டிவ் டைரக்ஷனில் தான் அந்த சந்தையை நீக்கம் நேற்றைய தினம் இருந்தது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் சந்தையோடைய லோனா இண்டெக்ஸோடைய லோ பார்த்தீங்கன்னா மிகவும் சிறந்த ஒரு முறையில் அந்த அதுக்கு முந்தின ட்ரேடை விட மிகவும் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு லோ லெவல். இரண்டாவது வந்து க்ளோசிங் ப்ரைஸ் 461 அப்படின்றத ஒரு வெரி ஸ்ட்ராங் க்ளோசிங் ப்ரைஸ் அப்படின்றது சொன்னேன். நான் அடிக்கடி கடந்த வாரம் முழுவதும் நேற்றைய தினமும் கூட நம்ம பேசியிருக்கும் போது கார்த்தி நான் சொன்னது என்னென்னா, அந்த 400க்கு மேலே ஒரு க்ளோஸ் நமக்கு வரவில்லை, அதுங்க சென்ற உடனே நமக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருது அப்படின்றதையும் நம்ம பேசியிருந்தோம். பட் நேற்றைய தினம் அஃப்கோர்ஸ் அந்த க்ளோசிங் வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கிறது. ஹவெவர் ஹை ப்ரைஸஸ், அதாவது இண்டெக்ஸோடைய ஹை, nifty50ஓடைய ஹை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து அதுக்கு முன்பதான வர்த்தக நாளை விட மிகவும் ஒரு 60-70 புள்ளிகள் குறைவாக தான் அந்த ஹை லெவல் வந்து எட்டியிருக்கிறது. ஸோ அந்த 589 24,589 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை வந்து நேற்றைய தினம் தொடவே இல்லை. ஸோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்டாக நம்ம வைத்திருக்க வேண்டும். ஏன்னா இவ்வளோ க்ளோசிங் வந்து இவ்வளோ ஹையாக உயர்ந்திருக்கும் பொழுதும் இண்டெக்ஸோடைய லோ வந்து இவ்வளோ ஏறி இருக்கும்போது 345 360ல இருந்து 100 புள்ளிகள் உயர்ந்து ஒரு க்ளோசிங் கிடைக்கும் பொழுதும் நேற்றைய தினத்துடைய ஹை, இண்டெக்ஸோடைய ஹை வந்து அந்த 589 புள்ளிகள் 24,589 புள்ளிகள் என்பது அந்த இலக்கை தொட முடியாமல் நேற்றைய தினம் வந்து ஒரு ஒரு நிகழ்வு நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து இன்றைய தினம் நமக்கு டெஸ்ட் ஆகக்கூடிய ஒரு லெவலாக நம்ம வைத்திருக்க வேண்டும். 24,589 அப்படின்ற ஒரு இலக்கை தாண்டி சந்தை செல்லுமானால் அந்த மூவ் வந்து தொடர்ச்சியாக இருக்கும். மறுபடியும் இன்றைய தினம் வந்து அந்த லெவல் பக்கமே போகலை, நேற்றைய தினத்தோடைய ஹை லெவலில் அது 526 530 லெவலில் வந்து ஒரு ப்ரைஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆகி ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருமானால் மறுபடியும் 24,300 புள்ளிகள் அப்படின்ற 289 to 300 levels அந்த ஒரு சப்போர்ட் லெவலை வந்து மீண்டும் டெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இன்றைய தினத்துக்கு இருக்கிறது. அது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வர்த்தகத்துக்குள் நுழையும் முன்பதாகவே நம்ம மனதில் கருதி கொண்டுதான் இன்றைய தினம் வர்த்தகத்துக்குள் செல்ல வேண்டும். ஸோ நேற்றைய தினம் ப்ரைஸ் வந்து இப்படிதான் இருந்தது. இதன் எதிர்பார்ப்பு அது கேண்டலிஸ்டிக்காக இருந்தாலும் சரி, லைன் சார்ட்டை பார்த்தாலும் சரி, நீங்கள் வெறும் நம்பர்ஸை பார்த்தாலும் சரி, இந்த ஒரு டேட்டா தான் நமக்கு ரொம்ப கிளியராக நமக்கு தெளிவாக நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து இன்றைய தினம் 24,589 என்ற இலக்கை வந்து டெஸ்ட் செய்யுமா, தாண்டி செல்லுமா என்பதுதான் ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டும். நேற்றைய தினத்துடைய க்ளோஸ் வச்சு பார்க்கும்போது அது நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஹவெவர் ஏதோ ஒரு காரணத்தினால் அது வந்து நடக்கவில்லை, அந்த ஃபெயிலியர் அந்த லெவலில் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் 24,300 புள்ளிகள் அப்படின்ற அந்த இலக்கை ஒரு சப்போர்ட்டாக வைத்து 289 to 300, 24,289, 24,300 என்ற சப்போர்ட் முதலாவது இன்றைய தினம் டெஸ்ட் செய்யும். இதுதான் இனிஷியல் ரேஞ்சாக இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிற ரேஞ்ச் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நம்ம தினசரி பேசுகின்ற அந்த ரேஞ்ச் தான். ஸோ அது சந்தை ஒரு இறக்கத்தை சந்தித்தாலும் அடுத்த லெவல்ஸ் வந்து 24,179, 24,079, 24,000, 24,000 புள்ளிகள் அப்படின்ற ஒரு சப்போர்ட். ரெசிஸ்டன்ஸ் வந்து அஃப்கோர்ஸ் அந்த 589 லெவல் தாண்டி விட்ட ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக 24,750 அந்த ஒரு லெவல் எட்ட வாய்ப்பு இருக்குது.
FIIயோட பேட்டர்ன் எப்படி சார் இருக்கு? போன வாரம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
எஃப்ஐஐயோட பேட்டர்ன் தான் இப்போ நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு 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 சூழலில் வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக ஏப்ரல் 16ஆம் தேதி முதல் ரொம்ப ஸ்ட்ராங் பையர்ஸாக இருக்கக்கூடிய எஃப்ஐஎஸ் வந்து நேற்றைய தினம் வந்து 500 கோடிக்கும் கீழாக குறைவாக கேஷ் செக்மெண்ட்ல வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ 497 crores தான் அவங்களுடைய கேஷ் செக்மெண்ட் பையிங் நேற்றைய தினம். இது வந்து இந்த சமீப காலத்தில், அதாவது கடந்த ஒரு 15-20 நாட்களுக்கு நீங்கள் டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தினசரி சொல்கிறோம், இதுதான் லோவஸ்ட் லெவலாக இருக்கும். 497 crores cash செக்மெண்ட்ல மிகவும் குறைவு. ஸோ ஒன்று சந்தையின் ஒரு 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 இமீடியட் லெவலில் வந்து எட்டி இருக்கிறதோ அப்படின்ற ஒரு சந்தேகம், அல்லது இந்தியா பாகிஸ்தான் இந்த நீக்கங்கள், போர் நீக்கங்கள், இந்த அவசர கூட்டங்கள், பிரதம மந்திரி ஆஃபீஸ்லேயும் வீட்லேயும் நடக்கின்ற அந்த கூட்டங்கள், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கவலை சந்தைக்கு எஃப்ஐஎஸ்க்கு வந்து ஒருவேளை வந்திருக்கிறதா அப்படின்றதும் இந்த குறைவான கேஷ் செக்மெண்ட் பையிங்னால் நமக்கு ஒரு வார்னிங் சிக்னலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் குறைவாக இன்றைய தினம் அவங்க வாங்கி இருந்த ஒரு வாய்ப்பு இருந்ததானால் டெஃபினட்டாக நம்ம அலர்ட் ஆக வேண்டும். ஏனென்றால் ஒரு இன்டர்மீடியட் டாப், அதாவது தற்போதைய நிலைக்கு இது வந்து ஒரு மார்க்கெட் ஹை அப்படின்றதையும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அதுக்கு மாறாக இன்றைய தினம் வந்து ஒரு 2000 கோடி பையிங் வந்து கேஷ் செக்மெண்ட்ல அவங்க வந்துட்டாங்க, அப்படின்ற ஏதோ ஒரு காரணத்தினால் அது வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினைத்தோமானால் டெஃபினெட்லி சந்தையின் போக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு ஏற்றத்தோடு இருக்கும். பட் இது வந்து ரெண்டாவது அலர்ட் சிக்னல். ஸோ சந்தையில் தருகின்ற ஒரு அலர்ட் நம்ம ஆல்ரெடி டெக்னிக்கலாக பேசணும். ரெண்டாவது FII மூலமாக அவங்க கேஷ் செக்மெண்ட்ல முதலீடு செய்கின்ற அந்த தொகை வந்து மிகவும் குறைந்திருக்கிறது என்பதையும் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன்.
ஏஷியன் மார்க்கெட்டோட ஓப்பனிங் எப்படி இருக்கு சார்? நல்லா இருக்கா?
ஏஷியன் மார்க்கெட்ஸ் வந்து மிக்ஸ்டாக இருக்குது. ஒரு 84 பாயிண்ட்ஸ், 200 பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. முக்கியமாக நேற்றைய தினம் வந்து யூஎஸ் சந்தைகளில் வந்து ஒரு 100 பாயிண்ட்டுக்கும் கீழாக தான் நேற்றைய சந்தை தினத்தின் சந்தை முடியும் போது, வர்த்தகம் முடியும் போது அந்த சந்தையின் ஏற்றம் இருந்தது. முக்கியமாக நேற்றைய தினம் வந்து மீடியா கம்பெனிஸ், அங்கே இருக்கக்கூடிய film and media companies, Hollywood சார்ந்த ஃபிலிம் அண்ட் மீடியா கம்பெனிஸுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பும் அதிர்ச்சியும் தரக்கூடிய ஒரு செய்தி வந்து ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது யூஎஸ் நாட்டை விட்டு வெளியே தயார் செய்யும் படத்துக்கு 100% டேரிஃப் வந்து இம்போஸ் பண்ண போகிறோம் அப்படி என்பது. ஸோ இப்போது நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி கம்பெனிஸ் வந்து அமெரிக்கன் கம்பெனிஸ், பட் அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய கண்டென்ட் இருக்குது. ஸ்பானிஷ் கண்டென்ட் இருக்குது, இந்தியன் கண்டென்ட் இருக்குது, போர்ச்சுகீஸ் இருக்குது, ஃப்ரெஞ்சு இருக்குது, மற்ற பல நாடுகள். ஸோ இவங்களுக்கெல்லாம் 100% டேரிஃப் கொடுத்தாங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து அந்த படத்தை எப்படி விற்பாங்க? ஏன்னா அந்த காஸ்ட் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் இருந்தாலும் சரி, அக்விசிஷன் காஸ்ட் இருந்தாலும் சரி, மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். இரண்டாவது யூஎஸ் நாட்டுடைய மீடியா செக்மெண்ட், அதாவது movie segment, theatrical movie segment வந்து மிகவும் ஒரு கஷ்டகரமான ஒரு நிலைமையில, ஒரு கஷ்டத்தோடு தான் தற்போதைய செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த சமயத்துல வந்து இந்த மாதிரி ஒரு செயல்பாடு வந்து அந்த இருக்கக்கூடிய தியேட்ரிக்கல் அண்ட் மீடியா இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு நெகட்டிவ் அப்படின்றத நம்ம கூறலாம். ஸோ வார்னர் பிரதர்ஸாக இருக்கட்டும், நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், இதே போன்று அங்கே இருக்கக்கூடிய மற்ற மீடியா கம்பெனிஸுக்கு வந்து இது ஒரு அதிர்ச்சியும், ஒரு வால்ட் டிஸ்னியாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு கவலை தருகின்ற ஒரு செய்தி, ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக நேற்றைய தினம் இவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதன் காரணமாக ஒரு மிக்ஸ்ட் பேக்காக தான் யூஎஸ் மார்க்கெட்ஸ் முடிஞ்சது. தற்போதைய நிலைமைக்கு ஆசிய நாடு சந்தைகள் ஒரு பெரிய உற்சாகம் இல்லையானாலும் ஒரு ஏற்றத்தோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது.
இன்னைக்கு ஏதாவது கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் ஏதாவது இருக்கா சார்?
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் டெஃபினட்டாக இருக்கிறது. ஸோ நாம பார்க்க போமானால் முக்கியமாக நேற்றைய தினம் வந்து கார்த்தி நம்ம வந்து கேம்ஸ் அவங்களுடைய ரிசல்ட், அதே போல் ஜேஎன்கே பேங்க்கோடைய ரிசல்ட். ஸோ ஜேஎன்கே பேங்க்கோடைய ரிசல்ட் வந்து அவ்வளோ சிறப்பாக வரல. பட் கேம்ஸ் வந்து இந்த சூழல்லுமே ஒரு சிறந்த ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சூழலை நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைய தினம் வந்து முக்கியமாக சிஜி பவர், நிறைய முதலீட்டாளர்களுக்கு வந்து ஒரு கண் எப்பவுமே அந்த ஸ்டாக் மேலே இருக்கும். ஸோ சிஜி பவருடைய ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. அதே போல் டிஎன் பெட்ரோ, நிறைய முதலீட்டாளர்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிறைய முதலீட்டாளருக்கு ஒருவேளை தமிழ்நாடு பெட்ரோ இதுக்கு வந்து ஒரு ஒரு அஃபினிட்டி வந்து இருக்கிறது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய, மீன்ஸ் நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிறைய முதலீட்டாளர்களுக்கு வந்து டிஎன் பெட்ரோ வந்து எப்பவுமே அடிக்கடி நம்மகிட்ட கேட்கின்ற ஒரு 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 பங்காக இருக்கிறது. ஸோ டெஃபினெட்லி அதோடைய ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வருகிறது. அதை தவிர்த்து Polycab, அதை தவிர்த்து பேடிஎம் 197 கம்யூனிகேஷன், பேடிஎம்னு இருக்காது, 197 கம்யூனிகேஷன் தான் பேரண்ட் கம்பெனி. பேடிஎம் உடைய ரிசல்ட்ஸும் இன்றைய தினம் வர இருக்கிறது. ஸோ முக்கியமாக கவனிக்க வேண்டியது இதுதான். அதை தவிர்த்து ஏறக்குறைய ஒரு 25 பங்குகளுக்கு மேலாக நாலாவது காலாண்டுகள் இன்றைய தினம் தெரிவிக்க இருக்கிறது. கார்த்திக்.
சார், டெய்லியுமே வந்து நம்ம கவனிக்க வேண்டிய பங்குகள் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்னென்ன பங்குகள் கவனிக்கணும் சார்?
ஆமாம், ஓகே. இன்றைய தினம் வந்து கவனிக்க வேண்டிய பங்குகள் வந்து ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு பார்க்க போனால், நேற்றைய தினம் வந்து அந்த ஒரு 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 உற்சாகமான அந்த 24,400 லெவலை தாண்டுகின்ற அந்த ஒரு உற்சாகத்தில் கொஞ்சம் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் வந்து கொஞ்சம் சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்றத நம்ம கூறலாம். ஸோ முக்கியமாக அதில் நடக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் வந்து பெட்ரோநெட், டாபூர், அதே போல் ஆக்சிஸ் பேங்க், ரிலையன்ஸ் மறுபடியும் வந்து ஹை டெலிவரியில் வந்திருக்கு. இது தொடர்ச்சியாக 2 வாரமாக அது ரிசல்ட் வந்த பிறகு, ரிலையன்ஸோட ரிசல்ட் வந்த பிறகு தொடர்ச்சியாக ஹை டெலிவரி ட்ரேட்ல வந்திருக்கக்கூடிய அடிக்கடி ஆல்மோஸ்ட் தினசரி வருகின்ற ஒரு பங்காக ரிலையன்ஸ் அமைது. தற்போதைய நிலைமை நம்ம இது முதல்ல பேசும்பொழுது கார்த்தி 1300 லெவல் அந்த ரேஞ்சு நம்ம ஆரம்பித்தோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதோடைய விலை வந்து 1434 ரூபா. ஸோ ஆல்மோஸ்ட் 134 ருபீஸ் வந்து கடந்த ஓரிரு வாரத்திலே வந்து ஏறி இருக்கிறது. ஸோ அது ஏன்னா இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஃபாலோயிங் these இந்த ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்றதையும் அதோடைய காலாண்டு முடிவுகளும் சிறப்பாக இருந்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு கால். ஸோ ஆப்வியஸ்லி ரிலையன்ஸோட வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது. ஸோ ஹை டெலிவரியில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இண்டெக்ஸுக்கு ஒரு ஏற்றத்தை தருகின்ற ஒரு பங்காகவும் அமைகிறது. அதே போல் Hindustan Lever, ICICI General Insurance, Bharti Airtel ஒரு காலத்தில் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அடிக்கடி அந்த அதானி கிட்ட இருந்து அந்த ஸ்பெக்ட்ரம் வாங்குகின்ற அந்த காலகட்டத்தில் ஒரு 3 வாரத்துக்கு முன்பதாக ஹை டெலிவரியில் இருந்தது. மறுபடியும் இப்போதைக்கு ஹை டெலிவரி ட்ரேட்ல வந்திருக்கிறது அப்படின்றதை தெரிந்து கொள்ள வேண்டும். Long build up of stocks, முக்கியமாக லாங் பில்டப் அப்படின்றது சொல்ல போனால் எஃப்என்ஓ செக்மெண்ட்ல வந்து பங்குகள் லாங் பில்டப் எது எது பங்கு எவ்வாறு பங்குகள் நடந்திருக்கிறது அப்படின்றத பார்க்க போனால் முக்கியமாக பிஎன்பி ஹவுசிங், அதே போல் இந்தியன் பேங்க், இந்தியன் வங்கி, அதே போல் கேல், ஹிந்த் பெட்ரோ, ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம், அதே போல் ஏசிசி, Polycab. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பாலிகேபுடைய ரிசல்ட் இன்றைய தினம் வர இருக்கிறது. அதை லாங் பில்டப் பிளேயிங் வந்திருக்கிறது, which means அதோடைய எதிர்பார்ப்பு, அந்த காலாண்டு எதிர்பார்ப்பு வந்து சிறப்பாக இருக்கக்கூடும் என்பதே ஒரு காரணத்தினால தான் லாங் பில்டப்ல வந்திருக்கிறதுன்றதை தெரிவிக்க விரும்புகிறேன். Short build up, so short positions வந்து பில்ட், அதாவது நெகட்டிவ் செல் சைட் பொசிஷன்ஸ் வந்து எஃப்என்டோல பில்ட் ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள் State Bank of India result வந்து சிறப்பாக இல்லை என்றது நேற்றைய தினம் காலை ஓப்பனிங் பெல்ல பேசியிருந்தோம். So State Bank of India, அதே போல் டாரண்ட் பவர், அதே போல் ஆக்சிஸ் பேங்க், அதே போல் டாக்டர் ரெட்டிஸ், அதே போல் மணப்புரம், இது எல்லாமே ஷார்ட் பில்டப் வந்து அதிகரித்திருக்கிறது அப்படின்றதையும் நம்ம அலர்ட்டாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சில பங்குகளை நம்ம கூறிடுவோம்.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார். Polycab வந்து லாங் பில்டப் சொல்லியிருக்கீங்களா சார்? அது நேற்றே வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபாய் வரைக்கும் அதிகரிச்சு வர்த்தகமா இருக்கு.
ஆமாம்
இதன் காரணம் தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதோட ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது கார்த்திக். ஸோ எதிர்பார்ப்பு I think Polycab வந்து பொதுவாக அவங்க எலக்ட்ரிக்கல் சார்ந்த அந்த குட்ஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ் இதுதான் அவங்களுடைய மெயின் ஸ்டே. ஓரளவுக்கு சிறப்பாக ரிசல்ட் கொடுக்குகின்ற ஒரு கம்பெனி. அவங்களுடைய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருந்திருக்கு. காலாண்டுக்கு காலாண்டு வந்து அவங்க வளர்ச்சியை தருகின்ற ஒரு பங்காக அமைகிறது. ஸோ எதிர்பார்ப்பு வந்து I think ஹையராக இருக்கும். ஸோ நேற்றைய தினம் அது ஆல்ரெடி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அது இங்கே லாங் பில்டப்லேயும் இருக்குது. இன்றைய தினம் ரிசல்ட் வந்து அந்த எதிர்பார்ப்புக்கு மாறாக எதிர்பார்த்த வண்ணம் இல்லை என்றால் டெஃபினட்டாக இந்த லாங் பில்டப் வந்து ஷார்ட் பில்டப்பாகவும் மாறும். ஸோ அந்த ரிசல்ட்டை வந்து கவனிக்க வேண்டும். நிறைய பேர் வந்து Polycab வந்து ட்ரேட் பண்ணவங்க இருக்கிறாங்க, பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால தான் அது முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு பங்காக அமைகிறது Karthik.
Okay okay sir, thank you so much sir. நல்லா டீட்டெயிலாக பேசியிருக்கீங்க சார்.
Thank you sir.
நாளைக்கு சந்திப்போம் சார்.
ஆமாம், நாளைக்கு sir. Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.